பாவனையாக தீபாராதனை எடுத்துக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழ சாதம் இன்றைக்கி நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். கோமாதா விளக்கு இன்றைக்கி ஏற்றிருக்கிறதுக்கான காரணத்தை காணொளியோட பின்பகுதியில் நான் சொல்லியிருக்கேன். காமாட்சி Amman விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. கோமதி அம்மன் மாதிரியே காமாட்சி அம்பாளும் தபஸ் செய்தவங்க அப்படிங்கிறதுனால காமாட்சி அம்பாளுடைய விளக்கு இன்றைக்கி ஏற்றப்பட்டிருக்கு. சிம்ம வாகனத்தில் அருமையாக காமாட்சி Ambal வீட்டில் பூத்த செம்பருத்தி மலர் சூடி அமர்ந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க. இங்கே பிள்ளையாருடைய திருவடி பார்க்கலாம். அவர் ஒரு எழுத்து பலகை வச்சு எழுத்தாணியாக மயிலிறகை வச்சுக்கிட்டு அழகாக எழுதிட்டுருக்காரு. என்ன எழுதுறாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எழுத்தாணிக்கு பதிலாக இங்கே தந்தம் பயன்படுத்தியிருப்பார். ஆனால் இந்த பிள்ளையாருக்கு இரண்டு தந்தங்களும் உடைக்கப்படாமல் அப்படியே இருக்குது. ரொம்ப மும்முரமாக எழுதிட்டுருக்காரு மகாபாரதத்தை அப்படின்னு நம்மளா கற்பனை பண்ணிக்கலாம். வியாச பகவானுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வியாசர் ஜெயந்தி தான் குரு பூர்ணிமான்னு அழைக்கப்படுது. மகாபாரதத்தோட ஒரு பகுதி தான் பகவத்கீதை. பகவத்கீதை மாதிரி ஒரு ஞான நூலை அருளி செய்த வியாச பகவானுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வியாசர் சிலை இல்லை, ஆனால் வியாசர் தான் மகாபாரதத்தை கொடுத்தாரு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நான் பிள்ளையாருடைய சிலையை வச்சுருக்கேன். எப்போதுமே பிள்ளையார் வழிபாடும் நம்ம பண்ணணும் இல்லையா? அதனால் ஒரு 2 in 1 பர்பஸாக இங்கே விநாயகர் மகாபாரதம் எழுதுகிற மாதிரி வச்சுருக்கேன். இங்கே காமாட்சி Ambal தபஸ் கோலத்தில் ஊசி முனையில் ஒற்றை காலில் நின்று தவம் செய்த காமாட்சி Ambal. மாங்காடு காமாட்சி அப்படி தான் தவம் செய்ததாக சொல்லுவாங்க. ரொம்ப அழகான ஒரு சிலை. ஒரு காலை மடித்து ஒரு காலில் ஊசி முனையில் நிறுத்தி அப்படி தவம் செய்யக்கூடிய ஒரு திருக்காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. சுகபிரம்ம மகரிஷியை நான் இங்கே வச்சுருக்கேன். அற்புதமான குரு வியாச பகவானுடைய மகன் தான் சுகபிரம்மர். தேவி பாகவதத்தை நமக்கெல்லாம் கொடுத்தவர் சுகபிரம்மர்.
வியாசர்கிட்டேருந்து தேவி பாகவதத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கெல்லாம் கொடுத்த பெருமை சுகபிரம்மருக்கு உண்டு. அதனால் இங்கே சுகபிரம்மருக்கு சிறப்பு வழிபாடு. நான் ரொம்ப சக்தி வழிபாட்டில் ஈடுபாடு காட்டுறதுனால எனக்கு சுகபிரம்மர் ரொம்ப பிடிக்கும். தேவி பாகவதத்தை கொடுத்ததுனால அவருக்கு மரியாதை செலுத்துகிற வகையில் இங்கே சுகபிரம்மர் சிலை வச்சுருக்கேன். இப்போது நம்ம மேலே சங்கரநாராயணரையும் கோமதி அம்மனையும் தரிசனம் பண்ணலாம். அழகாக இரண்டு பக்கமும் குத்து விளக்குகள், 7 முகம் போட்டு குத்து விளக்குகள் ஏற்றிருக்கேன். இன்றைக்கான மிக சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னா சங்கரன்கோயில் கோமதி அம்மனுக்கு இன்றைக்கி மிக மிக சிறப்பு. Aadithapas, ஊசி முனையில் தவம் Ambal செய்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதையையும் காணொலியோட பிற்பகுதியில் இணைக்கிறேன். சங்கரநாராயண பெருமாள் ஒரு பாதி சிவனாகவும் ஒரு பாதி நாராயணனாகவும் இருக்கக்கூடிய பெருமாள் சங்கரநாராயணர். இரண்டு பேருக்குமே சிவப்பு செம்பருத்தி மலர்கள் சூட்டி சம்பங்கி மலர் மாலை தொடுத்து போட்டு எல்லாமே பண்ணியிருக்கேன். இங்கே ஆடி பௌர்ணமிக்காக கோமதி அம்மனுக்கு தாம்பூலம் எடுத்து வச்சுருக்கேன். அழகாக இந்த பூஜை முழுமையும் ஒரே காணொளியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ அழகாக ரொம்ப மன நிம்மதியோடு இந்த பிரார்த்தனை செய்யப்பட்டிருக்கு. சந்தோஷமாக இந்த பிரார்த்தனையை செஞ்சுருக்கேன். இந்த பிரார்த்தனையினுடைய பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு, எல்லாருக்கும் ஞானத்தை அருளணும். குரு பூர்ணிமாவில் வியாச பகவான் ஞான குருவாக பிள்ளையார், ஞானஸ்கந்தன், குரு தட்சிணாமூர்த்தி, சுகபிரம்ம மகரிஷின்னு இன்னும் பல மகான்கள், பல பெரியவர்கள், பல முன்னோர்கள் எல்லாரையும் நான் குரு பூர்ணிமா நாளில் வணங்குறேன். எனக்கு யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ, இருக்கின்றார்களோ, இருக்க போகிறார்களோ அத்தனை பேருக்கும் என்னுடைய குரு பூர்ணிமா நமஸ்காரங்கள். கோமதிஅம்மன், சங்கரநாராயணர், காமாட்சி Ambal இவர்களுடைய அருட்கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள், Aadithapas நல்வாழ்த்துக்கள், Aadipournami நல்வாழ்த்துக்கள், ஹயக்ரீவ ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஹயக்ரீவ ஜெயந்தி பூஜை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு தாமதமாக தான் அந்த தகவல் தெரிஞ்சுது, அதனால் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் ஹயக்ரீவர் தான் சரஸ்வதிக்கு குரு, அதனால் அவரை நம்ம கண்டிப்பாக வணங்கணும். இந்த நேரத்தில் கோடான கோடி நமஸ்காரங்களை ஹயக்ரீவருக்கு நம்ம தெரிவிச்சுக்கணும். ஞான குருவாக அவர் நம்மளை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குரு பூர்ணிமானா என்ன அப்படின்னா, மகாபாரதத்தை எழுதிய வியாச பகவானுடைய அவதார தினம்தான் குருபூர்ணிமா. சிரஞ்சீவிகள் 7 பேர்னு சொல்லுவாங்க, அதுல வியாசரும் ஒருத்தரா இருக்காரு. எத்தனையோ குருமார்கள் இந்த தேசத்துல வாழ்ந்தாலும் வியாசர் எப்படி சிரஞ்சீவியா இருக்காரு? மரணமற்ற பெருவாழ்வு ஹனுமனுக்கு கிடைச்சது. அதே மாதிரி சிரஞ்சீவி வியாசருன்னு சொல்றோமே, எப்படி அப்படின்னா குருமார்கள் எல்லாருமே மரணமற்ற பெருவாழ்வு வாழக்கூடியவர்கள் தான். நம்ம கடந்த காலத்திலையும் அவங்கள பத்தி பேசுவோம், நிகழ்காலத்திலையும் பேசுவோம், எதிர்காலத்திலையும் பேசுவோம். முக்காலத்திலையும் பேசக்கூடியவர்கள் எல்லாருமே மரணமற்ற பெருவாழ்வு வாழக்கூடியவர்கள் தான். நம்ம கடந்த காலத்துல நம்முடைய குருமார்களை நினைச்சு பேசும்போது அந்த காலத்துல நம்ம வந்து டிசிப்ளின்ல குறைச்சி இருக்கலாம், குருமார்கள் சொல்றது எதுவுமே நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஸ்கூல்ல டீச்சர்ஸ் சொல்றது நமக்கு கசப்பா இருந்திருக்கலாம். அப்போ நமக்கு அவங்கள பத்தி பேசுறதுக்கு பெருமையான விஷயங்கள் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா நிகழ்காலத்துல அவங்களால தான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், இன்னைக்கு நல்லா இருக்கேன், அன்னைக்கு அவர் கண்டிச்சாரு, என்னுடைய தவறுகளை திருத்தினாரு, அவர் தான் என்னை நல்வழிப்படுத்தினாரு அப்படின்னு எவ்வளவோ பேரு நம்முடைய மனசளவுல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். அன்னைக்கு அவர் எவ்வளோ என்கரேஜிங்கான ஒரு டீச்சரா இருந்தாரு அப்படின்னு பெருமையா நம்முடைய குருமார்களை பேசுறோம். அடுத்தது எதிர்காலத்திலையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்ம அவங்கள பத்தி பேசுவோம், சொல்லுவோம். எனக்கு ஒரு சார் இருந்தார் தெரியுமா, எப்படி தெரியுமா அவரு அப்படின்னு சொல்லி எல்லா காலங்கள்லையும் வரக்கூடிய சந்ததி வரைக்கும், ஈவன் நம்முடைய பேரன் பேத்திக்கிட்ட கூட நம்முடைய குருமார்களை பத்தி பேசுவோம். முக்காலத்திலையும் நம்ம பேசுவோம். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, மூத்தவர்களா இருந்தாலும் சரி, இளையவர்களா இருந்தாலும், அகிரிணையாக இருந்தாலும், ஜடப்பொருட்களாக இருந்தாலும், கண்ணுக்கே புலப்படாத வகையில இருந்தாலுமே யாராவது ஏதாவது நமக்கு கத்து கொடுத்துருந்தாங்கன்னா, ஏதாவது ஒண்ணு யார்கிட்டே இருந்தாவது அல்லது எதுக்கிட்டே இருந்தாவது நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாமே நமக்கு குரு தான். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் நம்ம கொண்டு போறோம். அம்மா தான் இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றாங்க, நம்மளை வந்து கருவுல சுமந்து வெளியில இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றாங்க. ஆனா அந்த கருவுல சுமக்கக்கூடிய உயிரணுவாக இருந்தது அப்பாவினுடைய ஒரு உயிர் தான். அப்பாவினுடைய விந்தணு தான் அம்மா வயிற்றுக்குள்ள ஒரு கருவாக உருவாகி வெளியில வருது. அதனால மாதா பிதா அப்படின்னு இரண்டு பேரும் கௌரவிக்கப்படுறாங்க. அடுத்தது குருஸ்தானம். குரு அப்படிங்கிறவங்க தான் இந்த லௌகீக வாழ்க்கையில நமக்கு பொருட்செல்வம் வேணும் அப்படின்னா அதற்கு தேவைப்படக்கூடிய கல்வியா இருக்கட்டும், அறிவா இருக்கட்டும், திறமைகளா இருக்கட்டும், இதையெல்லாம் வழங்கக்கூடியவர்கள் குருமார்கள். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் பாத்தில், அதாவது ஆன்மீக பாதையிலையும் குருமார்கள் துணை கொண்டு தான் நம்ம பரம்பொருளை அடையாளம் காண முடியும். அதுதான் வந்து குருமார்களுடைய சிறப்பாக இருக்கு. எத்தனையோ மகான்கள் வாழ்ந்த புண்ணிய தேசத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனையோ மகான்களுடைய நூல்களை எல்லாம் எடுத்து படிச்சிருக்கோம். அதிலிருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி இனி படிக்க போற நூல்கள்ல இருந்து ஏராளமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அத்தனை குருமார்களுக்கும் நம்முடைய மரியாதையை நம்ம தெரிவிச்சுக்கணும். குருமார்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு நேரடியாக வந்து உட்காந்து ஸ்கூலில் பாடம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும்னு இல்லை. அவங்கள இப்போல்லாம் நம்ம மொபைல்லையே எத்தனையோ பேர் நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறவங்களா இருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு செய்தி படிச்சிருப்போம், அதிலிருந்து ஒரு படிப்பினை கிடைச்சிருக்கும். இப்படி நமக்கு பாடங்களும் படிப்பினைகளும் கொடுத்த அத்தனை பேரையுமே குருமார்களாக நினைத்து நம்ம இன்னைக்கு வழிபாடு பண்ணணும். அதுதான் குரு பூர்ணிமால நம்ம செய்ய வேண்டிய தலையாய கடமை. அதுதான் வந்து இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறது. அடுத்தது Aadithapas. இது சங்கரன்கோயில் அப்படின்னு திருநெல்வேலி பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்ல மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு உற்சவமா இருக்கு. Aadithapas விழாங்கிறது அங்க கோலாகலமா நடந்துட்டு இருக்கு. தேரோட்டம், கோமதி Ambal க்கு மிக சிறப்பான அலங்கார ஆராதனைகள்லாம் நடக்கும். சங்கரனும் நாராயணனும் இணைந்த சொரூபமாக சங்கரன் கோயில்ல சுவாமி காட்சி கொடுக்கிறாரு. ஒரு பாதி வந்து சங்கரனாக இருக்காரு. அப்ப சங்கரனுக்குரிய அம்சங்கள் எல்லாமே இருக்கும். ஜடாமுடி இருக்கும், நாகர் இருக்கும் கழுத்துல, அப்புறம் ருத்ராட்ச மாலை அணிந்திருப்பாரு, திருநீரெல்லாம் பூசியிருப்பாரு, இடுப்புல ஒரு பகுதியில வந்து புலித்தோல் உடுத்தியிருப்பாரு, காலில் தண்டை அணிந்திருப்பாரு. இப்படி இருக்கும். அதே மாதிரி நாராயணராக இருக்கக்கூடிய அம்சங்கள்னு அவருடைய கிரீடமா இருக்கட்டும், அவர் கையில வைத்திருக்கக்கூடிய சங்கா இருக்கட்டும், மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியா இருக்கட்டும், அப்படின்னு அவருடைய இடுப்பு ஒட்டியானம்லேருந்து அலங்கார பிரியராக இருக்கக்கூடிய அவருடைய ஆடை அணிகலன்கள் வரைக்கும் எல்லாமே நாராயண ஸ்வரூபமா இருக்கும். எப்படி அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலத்துல சிவன் பாதி பார்வதி பாதின்னு சொல்றோமோ, அதே மாதிரி சங்கரநாராயணர் கோயில்ல சங்கரன் பாதி நாராயணர் பாதியாக விளங்கி இரண்டு பேரும் ஒன்றுதான். ஹரியும் ஹரனும் ஒண்ணு, அறியாதார் வாயில மண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிதான் சங்கரநாராயணர் கோயில்ல கோமதி Ambal மூலமாகத்தான் இந்த செய்தி உலகத்துக்கு வந்தது. அவங்க ஊசி முனையில தவம் இருந்துதான் இரண்டு பேரையும் ஒரே உருவத்துல இந்த உலகத்துக்கு காட்டுனாங்க. அந்த தவ வலிமையின் காரணமாக தான் இது நடந்தது. இது நடந்தது எப்படி அப்படிங்கிற ஒரு சின்ன கதை பார்க்கலாம். சங்கன் பதுமன் அப்படின்னு இரண்டு நாகர்கள். சங்கன்கிறவன் எப்போதுமே சிவபெருமான வணங்கிட்டு இருப்பான். சங்கன் சங்கரனை வணங்குவான். பதுமன் அப்படிங்கிறவன் பரந்தாமனை வணங்கக்கூடியவன். அவன் எப்போதுமே பெருமாளை மட்டும்தான் வணங்குவான். அப்ப சங்கனும் பதுமனும் நாகர்களாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேருமே ஓடி போய் எங்களுக்குள்ளார ஒரு போட்டி இருக்கு, சங்கரன் பெரியவரா பத்மநாபர் பெரியவரா பரந்தாமன் பெரியவரான்னு எங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கு, நீங்க தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்லி அம்பாளை நாடுறாங்க. எப்போதுமே குழந்தைகள் அம்மாவை தான் தேடி ஓடும். அந்த மாதிரி தான் அம்மாட்ட போய் ஒரு குறைய சொல்றாங்க. அப்போ அம்பாளால இதை யோசிச்சு கூட பார்க்க முடியல, இதை எப்படி தீர்த்து வைக்கிறது? ஒரு பக்கம் அண்ணா, ஒரு பக்கம் கணவர், எப்படி வந்து இதை நம்ம சமாதானப்படுத்துறது? எப்படி யாரை நம்ம உயர்த்தி பேசுறது, யாரை தாழ்த்தி பேச முடியும்? இது வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குமே இந்த தர்ம சங்கடமான நிலை உருவாகும்.
எப்போதுமே வீட்டில் வந்து குழந்தைகள் கேட்பாங்க, உனக்கு வந்து அப்பாவை பிடிக்குமா, என்னோட அப்பாவை பிடிக்குமா, உன்னோட அப்பாவை பிடிக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டால் நமக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா கணவர் விட்டு கொடுத்து பேச முடியாது, தந்தையை வந்து ரொம்ப பிடிக்கும் பெண் மகள்களுக்கு தந்தைனா உசுறு, அப்போ அப்பாவையும் விட்டு கொடுத்து பேச முடியாது. இந்த ஒரு தர்ம சங்கடத்தை குழந்தைகள் உருவாக்குவாங்க. அதே மாதிரி நிலைதான் வருது அம்பாளுக்கு. பார்வதி தேவி உடனே சிவன்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கே, எப்படி தீர்த்து வைக்கிறது அப்படின்னு கேட்கும்போது சிவன் என்ன சொல்றாருன்னா, இதை வந்து தீர்த்து வைக்கணும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும். ஆனா நீ வந்து கைலாயத்தில் அமர்ந்தபடி இதை செய்ய முடியாது, நீ பூலோகத்துல போய் தவம் இருந்து இதை நிரூபிக்க முடியும் அப்படிங்கிறாரு. அது எப்படி சாத்தியம்னா, புன்னை மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க நீ தவம் செய், அதன் மூலமாக இதற்கு ஒரு நிரூபணம், இதற்கு ஒரு வடிகால் வழி கிடைக்கும், உபாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி புன்னை மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய வனப்பகுதியில Ambal வர்றாங்க தவம் இருக்கிறதுக்காக. Ambal வர்றாங்கங்கும் போது கைலாயத்தில் இருக்கக்கூடிய பணிப்பெண்கள், தோழியர் எல்லாருமே வந்துடுறாங்க அம்பாளோட கீழே. அவங்கெல்லாம் அப்படியே நேரடியா வந்துடுறாங்களான்னு கேட்டா பசுக்களாக மாறி வர்றாங்க. கோமாதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, கோமாதான்னு சொல்லணும், கோமாதான்னு சொல்லக்கூடாது. கோன்னா அரசன், கோன்னா தான் பசுமாடு. கோமாதாவா இவங்க எல்லாரும் வர்றாங்க. எல்லா பெண்களும் பசுக்களாக மாறி வந்துடுறாங்க. கோன்னா பசு, மதி போன்ற முகம் அமைந்த Ambal அப்படிங்கிறதுனால கோமதின்னு அந்த Ambal அழைக்கப்படுறாங்க. மதி அப்படின்னா அது வந்து சந்திரனை குறிக்கக்கூடிய சொல், அதனால கோமதி அம்பாள்ன்ற பேரு வருது. இப்ப சங்கரனும் நாராயணனும் இணைஞ்சு காட்சி எப்ப நடக்குதுன்னா, ஆண்டாண்டு காலம் தவம் செய்யறாங்க. ஊசி முனையில நின்று தவம் செய்து சங்கரனையும் நாராயணனையும் ஒன்னா ஒரே திருமேனியில அப்படி பாக்குறாங்க. தரிசனம் கிடைக்குது. ரெண்டு பேருமே ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திவ்ய தரிசனம் அவங்களுக்கு கிடைக்குது. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு இந்த உலகத்துக்கே அந்த தரிசனத்தை காட்ட வைக்கிறாங்க. அப்படி நிகழ்வு நடந்தது இந்த Aadithapas நாள்ல தான். இதுதான் வந்து சங்கரன் கோயில் சங்கரநாராயணருடைய பெருமை. அந்த கோயில்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய கோமதி அம்மனுடைய பெருமை. அவங்கள நான் சமீபத்துல தான் நான் பார்த்தேன். திருநெல்வேலி அந்த தேர் திருவிழாவுக்கு போயிருக்கிற நேரத்துல தான் அவங்களுடைய தரிசனம் எனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது. அந்த கோயில் அழகான கோயில், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அந்த கோயில்ல சங்கரநாராயணரை பார்க்கறது அப்படியே காண கண்கோடி வேண்டும்ங்கிற மாதிரி இருக்கும். அந்த கோயில்ல கோமதி அம்மனை தங்க பாவாடையில பார்த்தேன். பாவாடை சட்டை போட்டுட்டு ஒரு கன்னி சொரூபத்துல இருப்பாங்க கோமதி அம்மன். ரொம்ப அழகா இருந்தாங்க. தங்க பாவாடை முதல் முறையாக நான் அவங்கள அந்த சொரூபத்துல பார்த்தது ஒரு வெள்ளிக்கிழமை. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அந்த கோயில்ல ஒரு சன்னதி இருக்கு, பூலித்தேவர் சன்னதி.
அந்த இடத்துல பூலித்தேவர் அப்படின்ற, அதாவது நம்முடைய சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்ட முதல் போராளி அப்படிங்கிறவர் பூலித்தேவர். அவர் வந்து இங்கே சங்கரநாராயணர் கோயிலில் ரொம்பவே அதீதமான பிரியம் கோமதி Ambal மேலே. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கும் போது அப்படியே அவர் வந்து ஒரு ரூமுக்குள்ளே போகும்போது அப்படியே காணாமல் போய் ஐக்கியமாயிட்டாரு, தெய்வமாக ஜோதி ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால அந்த சன்னதி ஒன்று இருக்குது. இதெல்லாம் அந்த கோயிலினுடைய சிறப்புகளாக நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிற விஷயம். Aadipournami நாள் அப்படிங்கிறதே Ambal க்கு கொண்டாட்டமான நாள். எப்போதுமே பகல்ல சுவாமி ஸ்வரூபங்களுக்கெல்லாம் பகல்ல செய்யணும். சிவபெருமானா இருக்கட்டும், பிரதோஷ காலம்ங்கிறது தனித்துவம், அது வேற. அதே மாதிரி சங்கடகர சதுர்த்திங்கிறதும் வேற. ஆனால் பொதுவாக ஆண் தெய்வங்களுக்கெல்லாம் பகல்ல தான் நம்ம வழிபாடுகள் செய்யணும். பெண் தெய்வங்களுக்கெல்லாம் மாலை வேளையில, சந்தியா வேளையில தான் நம்ம பூஜைகள் செய்யணும். அப்படி இந்த மாலை அப்படிங்கிறது இந்த பௌர்ணமி நிறைஞ்ச இந்த நாளில் Ambal க்கு அவ்வளவு கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம அம்பிகையை வணங்கி எல்லாருக்கும் எல்லா நலனும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்தில் நடைபெற்ற பூஜையின் பலன்கள் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாருமே சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.